ஹலோ வியூவர்ஸ், மக்கள் தங்கள் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு பரிகாரம் தேடி கோயில் கோயிலாக தேடி செல்கிறார்கள். ஒவ்வொரு ராசிக்காரரும் தங்கள் தோஷங்களும் பிரச்சனைகளும் நீங்க ஒவ்வொரு தலமாக நாடி செல்ல வேண்டியிருக்கிறது. ஒரே வீட்டில் நாலைந்து ராசிக்காரர்கள் இருந்து விட்டால் கவலையே வேண்டாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ராசி நட்சத்திரம் தெரியாதவர்களும் கூட ஒரே தலத்தில் வழிபட்டு தங்கள் துன்பத்திலிருந்து விடுபடும் வகையில் ஓர் ஆலயம் உண்டு. அதுவே இறைவன் பஞ்சபூதங்களின் நாயகனாக ஐந்து சிவலிங்க மூர்த்தமாக கோயில் கொண்டுள்ள கொண்டபுரம் ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வரர் ஆலயம். அன்னை இந்த தலத்தில் எழுந்தருளிய சில கன பொழுதிலேயே அந்த தலைமை இறைவனின் பஞ்சபூத வடிவங்களும் ஒரே இடத்தில் லிங்க ரூப மூர்த்தங்களாக கோயில் கொள்ள உகந்த தலம் என்பதை அறிந்து கொண்டார். அம்மையே அங்கு பஞ்சலிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டாள். சென்னையிலிருந்து எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது காவேரி பக்கம். இந்த ஊரின் ஒரு பகுதியாக விளங்கும் கொண்டபுரம் ஆதியில் சைவபுரம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. இந்த கொண்டபுரத்தில் தான் அன்னை பிரதிஷ்டை செய்த பஞ்சலிங்கேஸ்வரர் ஆலயம் உள்ளது. ராசிகளுள் மேசம், சிம்மம், தனுசு ஆகியன அக்னியின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ராசிகள். எனவே இந்த ராசிக்காரர்கள் அக்னி ரூபமான இறைவனை வழிபடுதல் சிறப்பு. பொதுவாக திருவண்ணாமலையே அக்னி தலமாக வழிபடுவோம். சிவபுரத்தில் கோயில் கொண்டிருக்கும் அக்னி லிங்கத்தையும் தரிசித்து வழிபடலாம். ரிஷபம், கன்னி, மகரம் ஆகிய ராசிக்காரர்கள் பஞ்சபூதங்களுள் நிலத்தின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் பஞ்சபூத தலங்களுள் நிலத்துக்கு உரிய தலம். பஞ்ச லிங்கேஸ்வரர் ஆலயத்தில் கோயில் கொண்டுள்ள பிரதிவி லிங்கத்தை வழிபடுவதன் மூலம் ஏகாம்பரேஸ்வரரை வழிபட்ட பலன்கள் கிட்டும். மிதுனம், துலம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்கள் வாயுவின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள். காளகஸ்தியில் உள்ள சிவனை வழிபடுவதால் கிடைக்கும் புண்ணிய பலனை இங்கே சந்ததி கொண்டிருக்கும் வாயுலிங்கத்தை வழிபடுவதன் மூலம் பெறலாம். கடகம், விருச்சகம், மீனம் ஆகிய மூன்று ராசிக்காரர்களும் பஞ்சபூதங்களும் நீரின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள். அணைக்காவில் இருக்கும் ஜலகண்டேஸ்வரர் ஆலயமே நீர்த்தலமாகும். அதற்கு இணையான பலனை இங்கிருக்கும் அப்புலிங்கத்தை வழிபடுவதன் மூலம் பெறலாம். பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் உகந்த நான்கு லிங்கத்தை தவிர்த்து மூலவரான பஞ்சலிங்கேஸ்வரர் ஆகாய லிங்கமாக காட்சி கொடுக்கிறார். சிதம்பரமே ஆகாயத்தலம். இங்கு மூலவரை வழிபடுவதன் மூலம் சிதம்பரத்தில் வழிபட செய்த புண்ணிய பலனை இங்கு பெறலாம். மேலும் தங்களுடைய ராசி நட்சத்திரம் தெரியாதவர்களும் இந்த மூலவரை வழிபடுவதன் மூலம் அவரவரது ஆதிக்கு உட்பட்ட பஞ்சபூதங்களை வழிபட்ட பலனை பெறலாம் என்பது ஐதீகம். இந்த ஆலயத்தில் இருக்கும் சன்னதிகளில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை அடையாளப்படுத்தும் வகையில் இருபத்தி ஏழு தீபங்களை ஏற்றி வழிபடுவது சிறப்பு. அதே போன்று பஞ்ச லிங்கங்களையும் தொடர்ந்து ஐந்து பிரதோஷ தினத்தில் வந்து வழிபட்டால் விசிஷ்ட பலன்களை பெறலாம் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக சனி மகா பிரதோஷம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த ஆலயத்தில் இரண்டு தட்சிணாமூர்த்திகள் அமைந்துள்ளன. ஒரே ஆலயத்தில் இரு தட்சிணாமூர்த்திகள் அமைந்திருப்பது விசேஷமே. நடனமிடும் இறைவனின் திருக்கோல புடைப்பு சிற்பமும் சிறப்பானது. இங்கு வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபட கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவர்.
சுமார் அறுபது வருடங்களுக்கு முன்பு ஒரு முறை பெரியவர் காஞ்சியிலிருந்து புறப்பட்டு இந்த பகுதியின் வழியாக நடப்பயணம் சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் சிதலமடைந்த ஒரு கோயில் இருந்த திசை நோக்கி விழுந்து வணங்கினார். அதுவே பஞ்சலிங்கேஸ்வரர் ஆலயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இந்த ஆலயம் சிதலமடைந்து காணப்பட்டது. மகா பெரியவர் இந்த தலத்தின் சிறப்பினை எடுத்துரைத்தார். ஆதியில் அந்த தலத்துக்கு சிவபுரம் என்று பெயர் என்றும் அங்கு அன்னை தவமிருந்து ஈசனை வழிபட்ட தலம் என்றும் கூறினார். கைலாயத்தில் அன்னை சிவனிடம் தனித்திருந்த போது விளையாட்டாக ஈசனின் கண்களை மூட அண்ட சராசரங்களும் இருண்டன. அந்த இருளின் தன்மை அன்னையின் மேனியிலும் கருமை என படிந்தது. தனது பிழையினை நொடியில் உணர்ந்து விளக்கினாள் அன்னை. ஆயினும் இறைவனின் திருவுளம் மாற்றவா முடியும்? அன்னையை பூவுலகில் சென்று தவம் செய்யுமாறு பணித்தார். அதை ஏற்ற அன்னை பூமிக்கு வந்தாள். வடக்கே காசியிலிருந்து பக்தி செய்து வந்த அன்னை குறிப்பிட்ட காலத்தில் தென் திசை வந்தாள். மாங்காட்டிற்கு வந்து பச்சைக்கனி நடுவில் ஊசி முனையில் தவம் இருந்தாள். பின்னர் காஞ்சியிலும் தவமிருந்து இறைவனின் தரிசனம் பெற்று ஈசனுடன் இணைந்தாள். இறைவன் அன்னையை தர்மபுரி நோக்கி செல்ல கட்டளையிட்டார். அதை ஏற்றுச் சென்ற அன்னை வழியில் இந்த தலத்தில் தங்கியிருந்து பஞ்சபூதங்களின் நாயகனும் சிவபெருமானை ஐந்து சிவலிங்க வடிவில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டாள். காட்சி கொடுத்த இறைவனிடம் அந்த தலத்துக்கு வந்து வழிபடுபவர்களுக்கு கடன், நோய் போன்ற துன்பங்களும் எதுவும் நேராமல் சகல செல்வங்களுடன் வளமான வாழ்க்கை அடைய வேண்டும் என்று வரமும் பெற்றாள். அத்தகைய மகிமைகள் கொண்ட ஆலயத்தை மகா பெரியவர் தன் பக்தர்களுக்கு பூரண கும்பாபிஷேகம் செய்யும்படி உத்தரவிட்டார். அதன்படியே சிதலமடைந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு நித்திய பூஜைகளும் நடைபெற்று வருகின்றன. பிரதோஷம், பௌர்ணமி, சங்கடகர சதுர்த்தி, கிருத்திகை ஆகிய நாட்களில் விசேஷ பூஜைகள் நடைபெறுகின்றனர். நவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், மார்கழி திருவாதிரை, சிவராத்திரி, பங்குனி உத்திரம், திருக்கல்யாணம் ஆகிய விழாக்களும் நடக்கின்றது. மேலும் இந்த பஞ்சலிங்கேஸ்வரர் குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.